பிபி யாருக்கு அதிகமாக வரும் அப்படின்னு பார்க்கல, உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, அமைதியாக இருக்கணும். அவங்களுக்கு பிபி கம்மியாக இருக்கும். எமோஷன் ஆனால் சீக்கிரம் பிபி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யாருக்கு பிபி வரும் அப்படிங்கிறத ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமான்னா தாராளமாக கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தானே ஜாதகம். அப்போ பிபி யாருக்கு வரும்னா, சந்திரன் மனோகாரகன் சந்திரனோட செவ்வாய் சம்மந்தப்படுதுன்னு வைங்க. அதாவது நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, ஒன்று சேர்ந்துருக்காங்க, பரிவர்த்தனை ஆயிருக்காங்க, ஏதாவது ஒரு சம்மந்தம். சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு பிபி வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சந்திர திசை அல்லது செவ்வாய் திசை ஒரு 40 வயசுக்கு மேலே வருது அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயம் பிபி எகிறதுக்கான அமைப்பு உண்டு. டக்குன்னு ஷூட்டப் ஆயிரும். அப்போ இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, யோகா அண்ட் மெடிடேஷனுங்கிறது ஒரு நல்ல வைத்தியம். அது இல்லாமல் நல்லா தூங்கணும். நீங்கள் பிபி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாருங்கள், தூக்கம் வந்து கம்மியாக இருக்கும் அல்லது தூக்கம் டிஸ்டர்ப்டாக இருக்கும். இந்த தூக்கம் டிஸ்டர்ப் ஆனால் தான் அந்த பிபி வரும். இந்த சந்திரன் செவ்வாய் சேர்ந்துருந்தால் தூக்க டிஸ்டர்பன்ஸுங்கிறது நிச்சயமாக வரும். அதே மாதிரி அடிக்கடி எமோஷன் ஆவாங்க.